சூரியவம்சம் திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. சரத்குமார் நடிப்பில் வெளியான பல ஹிட் படங்களில் இன்றும் 90s கிட்ஸ்க்கு பலருக்கு பிடித்த படமாக இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தா சூரியவம்சம். அதாவது 1997ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் இந்த சூரியவம்சம் திரைப்படம். கிராமத்து சப்ஜெக்டில் சக்திவேல், சின்னராசி என இரட்டை வேடத்திலே நடித்திருப்பார் சரத்குமார் அவர்கள். சரத்குமாருடன் ராதிகா மற்றும் தேவயானி, மணிவண்ணன் மற்றும் பலர் இந்த படத்திலே நடிச்சிருப்பார். பாயாசம் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட், சின்னராசா கையில பிடிக்க முடியாது, மகாபிரபு நீங்க இங்கேயும் வந்துட்டீங்களா, அப்பதான் முக்கியம்னு சொன்ன சின்னராசு எங்க என மீம்ஸ் பிளேட்டுகள் இன்றளவுமே தவிர்க்க முடியாத அளவு தான் இருந்து. அந்த அளவிற்கு ரசிகர்களிடையே இந்த படம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு தான் சொல்லியா. மேலும் தேவயானி, ராதிகா, சரத்குமார், மணிவண்ணன் என ஒவ்வொரு கதாபாத்திரமும் ரசிகர் மனதிலே அழுத்தமாக பதிந்திருக்கு. இந்த படத்தில் சின்னராசுவின் மகனான ஜூனியர் சக்திவேலாக நடித்தவர் தான் ஹேமலதா. இன்றளவுமே அந்த கதாபாத்திரத்தில் சிறுவன் என்றே பலரும் நினைச்சிட்டு இருக்காங்க. உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், பூமகள், ஊர்வலம், சேது, காதல் கொண்டேன் உள்ளிட்ட பல படங்களில் ஹேமலதா அவர்கள் நடிச்சிருக்கு. மேலும் சித்தி, காணா காணும் காலங்கள், தென்றல் போன்ற பல தொடர்களிலும் ஹேமலதா நடிச்சிருக்காங்களா. இருப்பினும் சூரிய வம்சத்தில் ஒரு சிறுவனாகத்தான் இதுவரைக்கும் அனைவருமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க ஹேமலதா அவர்கள். அப்படிப்பட்ட ஹேமலதாவுடைய தற்போதைய புகைப்படங்கள் இணையதளங்களிலே வைரலாக பரவிக்கொண்டு கணவர் மற்றும் மகனுடன் இருக்கக்கூடிய படங்கள் ஹேமலதா அவர்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்திலே பகிர்ந்திருக்கு. அதை பார்த்த இணையதளவாசிகள் சூரியவம்சம் படத்திலே ஜூனியர் சக்திவேலாக நடித்தவர் ஒரு பெண்ணா அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை இன்னும் வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.